அமிழ்தினி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அமிழ்தினி
இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டிற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையில பிறக்குதுங்க. இது மக நட்சத்திரமும் சிம்ம ராசியும் Kanni லக்னத்துல புத்தாண்டு பிறக்கின்றது. பிறக்கின்ற புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான ஆண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. கும்பராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக அவர்களுக்கான குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாம். கும்பராசிக்காரர்கள் நல்ல ஒரு புத்திசாலிகளாகவும் புதிய கருத்துக்களை கூறுபவர்களாகவும் இருப்பாங்க. பரந்த கண்ணோட்டம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. சாந்தமானவர்களாகவும் இருப்பாங்க. மனிதாபிமானம் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. சகஜமாக அனைவரிடத்திலையும் பழகுவாங்க. கஞ்சத்தனத்துடனும் இருப்பாங்க. தேவையற்ற ஊதாரித்தனமான செலவுகள் இவங்க கிட்ட இருக்காதுங்க. நன்கு அறியும் இயல்பு உடையவர்களாகவும் இருப்பாங்க. மற்றவர்களுடைய மனதை புரிந்து கொள்பவர்களாகவும் இருப்பாங்க. ஆராய்ச்சிகள் செய்வதில் ஆர்வத்துடனும் இருப்பாங்க. விஞ்ஞானம், ஆராய்ச்சி அல்லது மேம்பாட்டு துறையில நல்ல ஒரு தொழில் வல்லுநர்களாகவும் இருப்பாங்க. இனி உங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாங்க. இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாகவும் இருக்குங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடியும் வரும். நீங்கள் விரும்பும் வகையில தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். சில முயற்சிகளை மேற்கொள்ளவும் செய்வீங்க. திட்டங்களை தீட்டி அதன்படி செயலாற்றவும் செய்வீங்க. சீரான வளர்ச்சியும் இருக்கும். மகிழ்ச்சியை தருவதாகவும் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடனான உங்களுடைய உறவு அவர்களை திருப்தி அடைய செய்வதாகவும் இருக்கும். சொகுசு வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. உங்களுடைய திறமைக்கு சவால் விடும் பணிகளை எல்லாமே நீங்க திறமையுடன் செய்து முடித்தும் விடுவீங்க. நீங்கள் நியாயத்தை விரும்பும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அதற்காக அனைவரிடத்திலும் இதனையே நீங்க எதிர்பார்க்கவும் வேண்டாம். உங்களுடைய குணம் மற்றவர்களுக்கு ஏதாவது வெறுப்பையும் ஏற்படுத்தியும் விடலாம். கவனமாக இருப்பதும் நல்லது. குறிப்பாக உங்களுடைய சமூக வட்டாரத்துல கவனமாக நடந்து கொள்வதும் நல்லது. பேச்சுக்கள்ல கவனமாகவும் இருங்க. இந்த வருடம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல வருடமாகவும் அமையும். இந்த ஆண்டுல உங்களுடைய பணிகளை செய்யும் பொழுது நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பதும் நல்லது. வேலை இல்லாதவர்கள் தங்களுடைய தேவைகளுக்கேற்ற வாய்ப்புகளையும் பெறுவாங்க. சுய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. உங்களுடைய தொழில்ல முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. பணிச்சுமை அதிகமாகவும் இருக்குங்க. உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்களுடைய ஒத்துழைப்புகளும் கிடைக்கப் பெறுவீங்க. நிர்வாகத்துடன் நல்ல ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தியும் கொள்வீங்க. திருமண உறவுல இந்த காலகட்டம் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு நன்மையை தருவதாகவும் இருக்கும்.
தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த தவறான புரிந்துணர்வுகளும் மாறும். உங்களுடைய பேச்சுக்கள் உங்களுடைய துணைக்கு நல்ல ஒரு நம்பிக்கையை தருவதாகவும் இருக்கும். காதல்ல இருக்கிறவங்களுக்கு உங்கள் காதலியின் நம்பிக்கையையும் பெற்று விடுவீங்க. திருமணத்தை பற்றி பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. துணையை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்வதும் நல்லதுதாங்க. நிதிநிலையை பொறுத்தளவிற்கு இந்த வருடம் உங்களுடைய நிதிநிலைக்கு வசதியான நேரமாகவும் இருக்கும். கர்ம காரியங்களுக்காக பணத்தை செலவும் செய்வீங்க. வீட்டை பழுது பார்ப்பதற்கு நீங்கள் செலவுகளும் செய்வீங்க. செலவுகள் வரம்பிற்குள் இருக்குமாறு பார்த்தும் கொள்ளுங்க. கையை மீறி போகாமல் பார்த்தும் கொள்ளுங்க. கடன் உதவிகளை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. மாணவர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஒரு சாதனையை புரியக்கூடிய வருடம் என்றே கூறலாங்க. கல்வியில வெற்றியும் உண்டாகும். விளையாட்டு நடவடிக்கைகளிலும் உங்களுடைய திறமைகளை வளர்த்தும் கொள்வீங்க. கல்வி நிறுவனத்திற்கு நீங்கள் நல்ல பெயரை வாங்கி தருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. போட்டித் தேர்வுகள்ல நல்ல ஒரு மதிப்பெண்களையும் பெறுவீங்க. ஆரோக்கியம் நன்றாகவும் இருக்கும். இந்த வருடம் சாதாரணமாகவும் இருப்பீங்க. அதிக வேலையின் காரணமாக உடல் அசதியும் ஏற்படலாமே தவிர மற்றபடி பெரியதாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. சிக்கல்கள்ல இருந்து விடுபட்டும் வருவீங்க. இந்த வருடம் உங்களுக்கான பரிகார முறைகளை பார்த்தோமேயானால் குருமார்கள் மற்றும் சித்தர்களுடைய வழிபாடு மிகவும் நல்லதுங்க. பைரவரை வழிபடுவதும் நல்லதுங்க. இது உங்களுக்கான ஏற்ற இறக்கங்களை எல்லாமே நீக்கி அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகவும் அமையும். இந்த வருடத்திற்கான ராசி பலன்களை கேட்டீர்கள் அல்லவா? இந்த வருடம் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் தரக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Amizhthini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.